முதல்ல ஒரு விஷயமா, அரசியல் காரணத்துக்காக கொடுக்குறாங்க அவருக்கு, இது வந்து என்ன காரணம், எதுக்காக இப்போ தரணும், என்ன செஞ்சிட்டார் அவர் அப்படின்னா கேட்குறாங்கல்ல. அவங்க சொல்லட்டுமா, பத்மபூஷன் பட்டம் எதுக்காகன்னா, விஜய் வந்து அரசியல் இருக்கிறதுனால அவர் டிஎம்கே வந்து அவருக்கு வந்து பத்மபூஷன் பட்டம் கொடுத்துங்க. இது திமுக கொடுக்குற பட்டமா? இது பைத்தியம் போல வளர்றான் சில பேர். என்னன்னு கேட்டா, அவருக்கு ஏன் கொடுத்தாங்க, ஏன் கொடுத்தாங்க, ஏன் கொடுத்தாங்க. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நடிகர், ஒரு தமிழன், தமிழ்நாட்டை சேர்ந்த நடிகர், அதை சொன்னாங்க கேட்ட உடனே டிஎன்ஏ ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிடுவான் பல பேர். அவருக்கு தகுதி இல்லை, தகுதி இல்லை, தகுதி இல்லை உருட்டுறான். சொல்றவங்களாம் யாரான்னு பார்த்தா வலைபேச்சில் இருக்க இந்த டீமுங்க, இவனுங்கெல்லாம் வந்து கோல்டு காயின் வாங்கின்னு பேசுறவனுங்க, அந்த புறம் மந்திரன், பீலா பிஸ்மி, இவனுங்கெல்லாம். இப்போ இவனுக்கு கவலையே என்ன கேட்டால் vidamuyarchi தோற்று போயிடணும், vidamuyarchi ஃபெயிலியர் ஆகணும். ஏன்டா உங்களுக்கு இந்த எண்ணம்?
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ அஜித்துக்கு வந்துட்டு பத்மபூஷன் அவார்டு வந்து கொடுக்க போறாங்க. பிப்ரவரி சிக்ஸ்த் வந்து அவருடைய படம் vidamuyarchi வந்து ரிலீஸ் ஆக இருக்கு. மேலும் இப்போ அந்த கார் ரேசிங்லயுமே பாத்தீங்கன்னா தேர்ட் பிரைஸ் தான் எடுத்திருக்காரு. எதுக்காக இந்த அவார்டு இந்த நேரத்துல?
முதல்ல ஒரு விஷயமா, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, அவர் அரசியல் காரணத்துக்காக கொடுக்குறாங்க, அவருக்கு இது வந்து என்ன காரணம், எதுக்காக இப்போ தரணும், என்ன செஞ்சிட்டார் அவர் அப்படின்னா கேட்குறாங்கல்ல. அவங்க சொல்லட்டுமா, பத்மபூஷன் பட்டம் எதுக்காகன்னா, முதல்ல யாரு கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு கலை, இலக்கியம், சமூக சேவை, இந்த மூணு விஷயத்துக்கும் தான் ஸ்கேல். இதை வச்சு தான் வந்து ஒரு மனிதரை வந்து அளவிட்டு இவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னு பார்க்குறாங்க. கலையில் இவங்க என்ன செஞ்சாங்க, அடுத்த கட்டமாக வந்து இவங்க வந்து சமூக சேவையில் என்ன செஞ்சாங்க, இலக்கியத்துக்காக என்ன செஞ்சாங்க அப்படின்றது தான் முக்கியம். இப்போது சேவை, இந்த சமூக சேவைன்னும் போது பார்த்தீங்கன்னா பல துறையை சார்ந்தவங்க வந்துருவாங்க, மருத்துவர், மற்ற பிரிவினர் எல்லாருமே வந்துடுவாங்க. கலைன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா கலையும் வந்துடும், சினிமா உட்பட எல்லா கலையும் வந்துடும், நடன கலை, அந்த எல்லா கலையும் வந்துடும். ஸோ இப்படி இருக்கும்போது கேட்டினா இங்கே இவருக்கு வந்து எப்படி கொடுக்குறான்னு கேட்டால், கலைத்துறையில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் காலத்துக்கு மேலே வந்து அவர் வந்து சினிமாவில் இருக்கிறார், ஒரு முக்கிய கதாநாயகனாக இருக்கிறார். அதுக்கு பிறகு வந்து கேட்டால் அவர் சமூக சேவையில் கேட்டால் பல பேருக்கு வந்து உதவிகள், மருத்துவ சிகிச்சை உதவிகள்லாம் நிறைய பண்ணியிருக்கார். இதெல்லாம் வந்து ஸ்க்ரீனுக்கு பின்னாடி, இதெல்லாம் பின்னாடி. ஸோ அவர் வந்து யாரையும் எதுவும் வெளிப்படுத்திக்கல, விளம்பரம் பண்ணிக்கல. ஆனால் அவர் வந்து பல பேருக்கு உதவி செய்கிறாருன்றது. ஸோ இந்த ரெண்டு காரணம் இருக்குது சினிமாவில் வந்து. இப்போ நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன், நைன்டீன் எயிட்டி ஃபோர்லேயே வந்து உங்களுக்கு வந்து சிவாஜி வாங்கியிருக்கிறாரு, டூ தௌசண்டில் ரஜினி வாங்கியிருக்கிறாரு, டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் கமல் வாங்கியிருக்கிறாரு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து விஜயகாந்த் இறந்த பிறகு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன அடிப்படையில் கொடுத்தாங்களோ அந்த அடிப்படையில் தான் இவருக்கும் கொடுத்துருக்குறாங்க. சிவாஜிக்கு எப்படி கொடுத்தாங்க, எதுக்காக கொடுத்தாங்க, ரஜினிக்கு எதுக்காக கொடுத்தாங்க, கமல் எதுக்காக கொடுத்தாங்க, இவங்களுக்கெல்லாம் அரசியல் காரணத்துக்காக கொடுத்தாங்களா?
அதுதான் கிடையாது. அப்போ அதே மாதிரி தான் அஜித்தை பொறுத்தவரைக்கும் நல்லா தெரியும், அவர் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர். அப்படின்னு அரசியல் காரணத்துக்காக கொடுத்தாங்க. இன்னும் ஒரு சில பேர் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் வந்து அரசியல் இருக்கிறதுனால அவர் டிஎம்கே வந்து அவருக்கு வந்து பத்மபூஷன் பட்டம் கொடுத்துருந்தாங்க. இது திமுக கொடுக்குற பட்டமா? இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கொடுக்குற பட்டம். அதை தாண்டி சில ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் ஒரு வேளை இருக்கலாம். அந்த குழுவில் இருக்கிறவங்க வந்து சில மாநில அரசுக்கிட்ட ஒப்பீனியன் ஒப்பீனியன் கூட கேட்டு அனுப்பலாம். அது எனக்கு அந்த ஃபார்மாலிட்டி வந்து ரொம்ப டீப்பாக தெரியல. பட் இருந்தாலும் நான் கேட்டிங்கன்னா ஒரு அரசியல் இதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஜித் ரசிகர்லாம் வந்து திமுக ஓட்டு போட்டுருவாங்க, இதனாலேயே வந்து அஜித் ரசிகர்லாம் வந்து பிஜேபி ஓட்டு போட்டுருவாங்க சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. ஏன் அடுத்த வருஷமே வந்து விஜய் கூட கொடுக்கலாம், கொடுக்கலாம்ல, சூர்யாவுக்கு தரலாம். ஏன்னா அவங்களும் சினிமாவில் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இருக்கிறாங்க. அறம் ஃபவுண்டேஷன் வச்சுருக்காரு சூர்யா, இல்லையா? அந்த மாதிரி பல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆளுமைகள் இருக்கிறாங்க சினிமா நடிகர்களே நான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது அஜித்துக்கு வந்து கேட்டினா ஒரு நடிகராகவும் அந்த கார் ரேசிங்கில் வந்து மூன்றாவது பரிசு வந்து வரட்டும், மூன்றாவது வந்தாலும் அது எவ்வளோ, அது சாதாரண இதுவா, அது கிரிக்கெட்டா இல்லை வந்து அது என்ன வேறு ஏதாவது ஹாக்கியா சொல்லுங்கள். கார் ரேசிங்கில் வந்து நம்ம இதை கலந்துக்கிட்டு இதை வின் பண்ணுறதே பெரிய விஷயம் இல்லையா? இதுக்கு முன்னாடி யாராவது அந்த மாதிரி அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. மூன்றாவது இடம் வந்துட்டாரு, மூன்றாவது இடம் வந்துட்டாரு கேட்டால் மூன்றாவது இடமாவது வந்தார்ல, தேசிய கொடியை கையில் ஏற்றி போனார்ல, அதுதான் நம்ம அப்படி பார்க்கணும். அது தவிர இதெல்லாம் ஒரு காழ்ப்புணர்வில் சொல்கிறதா நான் பார்க்குறேன். ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு வகையான பொறாமை, அந்த வெளிப்பாடு, வன்மம், அதோட வெளிப்பாடு தானே கேட்டால் அவருக்கு என்ன தகுதி இருக்குது, அவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு பதில் எதிர்கேள்விக்கு போகிறது ஈஸி, உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்கிறது நம்ம கேட்கலாம். ஆனால் நீ கேட்குற கேள்வி நியாயமாக இருக்கும். ஒரு குழு அமைச்சு அந்த குழு ஒரு ஸ்கேல் பண்ணுது. நீங்கள் கேட்பீங்களா விஜயகாந்த் உயிரோட வரைக்கும் கொடுக்கவே இல்லை, அவர் இறந்து போன பிறகு கொடுத்தாரு சொல்லுவீங்களா? நீங்கள் சொல்ல முடியுமா? அந்த குழு அந்த இயர் வந்து வருஷத்துக்கு வந்து முடிவு பண்ணுது, சில ஸ்கேல் வச்சு முடிவு பண்ணுறாங்க. ஆ இந்த வருஷம் வந்து விஜயகாந்த் அவர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி, எல்லாரும் விஜயகாந்த் ஒரு அரசியல் கட்சி தலைவராகவே இருந்திருக்கிறாரு. அப்போ அவர் கொடுத்ததுனாக்கா நான் கூட்டணி வைக்கிறதுக்காக கொடுத்துட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? பைத்தியம் போல வளர்றான் சில பேர். என்னன்னு கேட்டால் அவருக்கு ஏன் கொடுத்தாங்க, ஏன் கொடுத்தாங்க, ஏன் கொடுத்தாங்கன்னு பெருமைப்படணும்ல நமக்கு. அதெல்லாம் ஏன் கொடுத்தாங்கன்னு ஏன் கேள்வி கேட்குறீங்க? பெருமையாக எடுத்துங்க. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நடிகர், ஒரு தமிழன், தமிழ்நாட்டை சேர்ந்த நடிகர், அதை சொன்னாங்க கேட்ட உடனே டிஎன்ஏ ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிடுவான் பல பேர். அவர் தமிழனா அதுவான்னு சொல்லி, அவர் தமிழர் தான். ஸோ இதெல்லாம் வந்து ஓவராக சில பேர் கேட்டால் அறிவாளியாக நினச்சிக்கிட்டு பேசக்கூடாது. ஒரு மனிதர் வந்து ஒரு அவர் வந்து அந்த விருது வாங்குறதுக்கு அவர் போவாரா? எந்த கூட்டத்திலையுமே அவர் கலந்துக்க மாட்டார். உங்களுக்கு என்னடா கவலை? அவர் அந்த நிகழ்ச்சி அவர் என்னைக்கு ஃபிக்ஸ் ஆகுதோ அன்னைக்கு வந்து அவர் வந்து அந்த நிகழ்ச்சியில் போய் பங்கேற்கும். ஏற்கனவே அவர் வந்து எல்லாருக்கும் நன்றி சொல்லியிருக்கிறாரு, ரசிகர்களுக்கும் ஆதரவாளருக்கும் நன்றின்னு சொல்கிறாரு, குடும்பத்தினருக்கு நன்றி சொல்கிறாரு, அம்மாவுடைய தியாகத்தை நினைவு கூர்றாரு, அப்பா வந்து இறந்து போனதை வந்து மிஸ் பண்ணதாக சொல்கிறாரு. இவ்வளோ சொல்லிட்டு கடைசியாக வந்து ரசிகர்கள் சொல் மனைவி சொல்லும்போது என்னுடைய பிள்ளைகளுக்கும் வந்து என்னுடைய மனைவியும் தோழியுமான ஷாலினிக்கும் நன்றின்னு சொல்கிறாரு. ஸோ இவ்வளோ வந்து சொல்ல மனுஷன் மனுஷன் போட்டு ஒரு கொச்சைப்படுத்துகிற மாதிரி வந்து கேட்டால் அவருக்கு தகுதி இருக்கா, அவர் என்ன செஞ்சிட்டாரு, இதை நீங்கள் யார்கிட்ட கேட்கணும்? நிர்வாகத்தில் கேட்கணும். யார் கொடுக்குறாங்களோ அவங்க கேட்கணும். ஒரு மனுஷனை வந்து இந்த மாதிரி விஷயத்தை வந்து கலங்கப்படுத்தக்கூடாது. அவர் நல்ல மனிதராக முதல்ல பாருங்கள், ஃபஸ்ட்டு அதுக்கே கொடுக்கலாம். என்ன கேட்டால் நாலு பத்மபூஷன் கொடுக்கலாம்.
ம்.
என்ன கேட்டால் ஒரு நல்ல மனுஷன். விஜயகாந்தையும் நான் அஜித்தையும் ஒரே பார்வையில் தான் நான் பார்க்குறேன். கேரக்டர் வித்தியாசம் வரலாம், பட் அவர் வந்து கேட்டால் வந்து ரகசியமாக நிறைய விஷயங்கள் நல்லது செய்கிறார். ஸ்க்ரீனுக்கு வராமல் நிறைய விஷயங்கள் செய்கிறார். எப்படி புனித் ராஜ்குமார் எப்படி செஞ்சார் கர்நாடகாவில், அந்த மாதிரி செய்கிறார். ஸோ அதனால் வன்மத்தோடு கேட்டான் அவருக்கு தகுதி இல்லை, தகுதி இல்லை, தகுதி இல்லைன்னு உருட்டுறான். சொல்கிறவங்களாம் யாரான்னு பார்த்தா எல்லாம் அந்த vidamuyarchiக்கு வராமல் வராமல் தடுக்கணும், வராமல் அந்த படம் ஃபெயிலியர் ஆகணும்னு நினைக்கிற மாதிரி அவன் தான் சொல்கிறான். என்னன்னு கேட்டிங்கன்னா vidamuyarchi வந்து எல்லாம் யார் இந்த டீம் தான், அந்த வலைபேச்சில் இருக்க அந்த டீமுங்க.
ம்.
இவனுங்கெல்லாம் வந்து கோல்டு காயின் வாங்கிட்டு பேசுகிறவனுங்க. அந்த அப்புறம் அந்தணன், பீலா பிஸ்மி, இவனுங்கெல்லாம் இவனுங்கெல்லாம் அந்த vidamuyarchi வந்து இவன் இவனுக்கு கவலையே என்னன்னு கேட்டால் vidamuyarchi தோற்று போயிடணும், vidamuyarchi ஃபெயிலியர் ஆகணும். ஏன்டா உங்களுக்கு இந்த எண்ணம்? இல்லை நான் கேட்குறேன், ஒரு படம் வந்து இப்போது ஏற்கனவே நீங்கள் பார்க்குறீங்க, இங்கே ஏற்கனவே தமிழ் சினிமா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பைத்தியம் கிட்ட மாட்டிகிட்டு இருக்குது. ஒரு சாதி பைத்தியம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து கருத்தியல் பைத்தியம்னு சொல்லிட்டு. என்ன கருத்தை சொல்கிற சொல்லிட்டு கருத்தை இருக்கிறானுங்க ஒரு பக்கம், இந்த சைடில் சாதி வந்து சாதி பைத்தியம் கிட்ட மாட்டிட்டு இருக்கு தமிழ் சினிமா. இதை மீண்டும் வந்து ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்க போறாருன்னா அது அஜித் மாதிரியான ஸ்டாருங்க தான் கொடுக்க முடியும். அதையும் வந்து பார்த்தீங்கன்னா எதையாவது சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து படத்தை வந்து ஓடாமல் பண்ணிடலாமா, பார்க்காத பண்ணிடலாமான்னு. எப்படி இருந்தாலும் வந்து டிசம்பர் ஆறாம் தேதி படம் வந்து பிளாக் பஸ்டர் ஆகணும், நோ டவுட்டு. பொறுத்து வந்து நம்ம பார்ப்போம். ஆனால் இந்த அவார்டு அவருக்கு தகுதியான ஒரு மனிதருக்கு தான் அந்த அவார்டு கொடுத்துருக்கு.
அப்ப வந்து இதுல அரசியல் ரீதியா எந்த ஒரு பாலிடிக்ஸும் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க.
எந்த பாலிடிக்ஸும் இல்லைம்மா. இதெல்லாம் பாலிடிக்ஸ் எல்லாம் நான் தான் சொல்கிறேன்ல, சிவாஜிக்கு எண்பத்தி நாலில் கொடுத்தாங்க. அவர் வந்து காங்கிரஸில் இருந்தார். அப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் அப்போ இருந்தது. அப்போ சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். அப்போ வந்து காங்கிரஸ் ஆட்சி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு டூ தௌசண்டில் ரஜினி வாங்குறாரு. பெஸ்ட் ஆக்டர் யாருங்க? கமல் தானங்க பெஸ்ட் ஆக்ட் பண்ணுவார். ரஜினி வெறும் ஸ்டைல் தானேங்க, அவருக்கு எதுக்குங்க கொடுத்தாங்கன்னு சொல்ல முடியுமா? இங்கே ரெண்டுத்தையும் கலந்து பார்க்கணும். நீங்கள் கலை, சமூக சேவை, அது ரெண்டுத்தையும் பார்க்கணும். இதாண்டி அந்த மனிதருடைய வந்து நடவடிக்கைகள் எப்படி அதெல்லாம் பார்ப்போம். ஸோ அதனால் ரஜினிக்கு வந்து ரெண்டாயிரத்தி கொடுத்துட்டாங்க, இவருக்கு பதினாலு வருஷம் கழிச்சு கமலுக்கு கொடுத்தாங்கன்னு சொல்ல முடியுமா? எவ்வளோ சிறந்த நடிகர்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களுக்கான ஒரு ஸ்கேல் ஒன்று இருக்குது, அது கொடுக்குறாங்க. அதனால் அரசியல்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. அதாண்டி இப்போ விஜயகாந்த் இறந்த பிறகு கொடுத்தாங்கம்மா. இவ்வளோ நாள் எல்லாருக்கும் தெரியும் விஜயகாந்த் எவ்வளோ, ஏன் சிறந்த குடிமகன் பட்டம் கொடுத்தாங்களா, அப்போவே கொடுத்துடக்கூடாதா? அது வேற, இது வேற.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இறந்த பிறகு கொடுக்குறாங்க. ஐயோ அவர் சாவுக்கு நிறைய ஜனங்க வந்துட்டாங்க, அதை வச்சு கொடுத்தாங்களா? நிறைய ஜனங்க வந்துட்டாங்கன்னா வந்து நிறைய ஜனம் வந்து சாவுக்கு நிறைய ஜனங்க வந்துட்டாங்கன்னா அதை வச்சு கொடுக்க முடியாது. அவருடைய எல்லா குவாலிட்டியும் பார்க்குறாங்க, அவர் செஞ்சிருக்கிற ச சர்வீஸை பார்க்குறாங்க, எல்லாத்தையும் பார்த்து சமூக சேவைக்கும் கலைக்கும் அவர் என்ன தொண்டு செஞ்சிருக்காருன்னு பார்க்குறாங்க, அவர் கொடுக்குறாங்க. பொறாமையினோட வெளிப்பாடு தான். பல பேர் வந்து கருத்தே சொல்லாமல் இருக்கிறான். நீங்கள் உங்களுக்கு தெரியும் நான் யாரை சொல்லணுன்னு. பல முன்னணி நடிகர்கள் யாருமே கருத்தை சொல்ல மாட்டேன்றான். ஏன்னா பொறாமை. அஜித் வந்து அந்த மாதிரி நபர் கிடையாது. அதனால் இதெல்லாம் வந்து புறந்தள்ளக்கூடிய வந்து வன்ம வன்ம பேச்சு தான் இது. வன்ம சாக்கடையை கொட்டுறானுங்க இவனுங்க. உண்மை இது. வன்மம் குணம்லாம் கிடையாது, வன்ம சாக்கடை இவனுங்க. ஒரு இந்த நேரத்தில் நம்ம வாழ்த்தணுமா, யாராக இருந்தாலும் இருக்கட்டும். நம்ம அவர் இப்போது எல்லாருக்கும் வந்து இருக்கும், ஐயோ நம்மளும் கூட தான் உழைச்சிருக்கோம் சினிமாவில், நமக்கு கொடுக்கலையே கூட இருக்கலாம். இந்த வருஷம்னா அடுத்த வருஷம் கிடைக்குது, இன்னொருத்தர் கிடைக்குதுன்னா அதை வாழ்த்தணும். ரஜினி எப்படி வந்து ஸ்பீடாக ஏர்போர்ட்டில் வந்து வரும்போது நடந்து வரும்போது கேட்கும்போது வாழ்த்துக்கள் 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 சொல்கிறார் பாருங்க. அந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். வாழ்த்துக்கள் வாழ்த்து வாழ்த்துக்கள் எத்தனை வார்த்தை சொல்கிறார் பாருங்க, மூணு வார்த்தை சொல்கிறார் யார்? ரஜினி. அவர்கிட்ட கேட்குறாங்க, ரஜினி கிட்ட, ஆ வாழ்த்துக்கள் வாழ்த்து வாழ்த்துக்கள், அவ்வளோதான். அது மாதிரி வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டு வந்து அவர் அவரே ஏற்கனவே வாங்கினது தானே, ரெண்டாயிரத்துல அவர் வாங்கிட்டார் சொல்கிறேன் நான். அதனால் அரசியல் பார்வையில் பார்க்கக்கூடாது.